வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான bread sandwich தான் பார்க்க போகிறோம். வாங்க நான் இதை எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு தேவையான க்ரீன் சட்னி பண்ணிடலாம். ஒரு கைப்பிடி அளவு மல்லி இலை சேர்த்துடலாம். பாதி கைப்பிடி அளவு புதினா இலை அதையும் சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸில் ஒரு நாலு பச்சை மிளகாய் சேர்த்துடலாம். அஞ்சு பல் பூண்டு சின்ன சைஸாக இருக்குது, அதையும் சேர்த்துக்கலாம். ரெண்டு துண்டு இஞ்சி சின்ன சைஸில் அதையும் கட் பண்ணி அதில் சேர்த்துடலாம். ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துடலாம். இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு நிலக்கடலை, இது வந்து பச்சையாக இருக்குது, நீங்கள் வறுத்தது கூட சேர்த்துக்கோங்க. பாதி எலுமிச்சம்பழம் அதோட சாறை இதில் சேர்த்துடலாம். இது உப்பு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் கொஞ்சம் குறைவாகவே சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை கிடைக்கலன்னா ஒயிட் சுகர் கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்த்துடக்கூடாது. இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ ரெண்டு பிரெட் பீஸ் எடுத்து வச்சுருக்கு. இதில் வந்து நீங்கள் பட்டர் தடவணுன்னா தடவிக்கோங்க, உங்களுக்கு பிடிச்சுன்னா. எங்களுக்கு அதை பிடிக்காதனால அதை எடுக்கலை. இப்போ நம்ம க்ரீன் சட்னி அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் ஒரு ஸ்பூன் எடுத்து அதில் நல்லா தடவி விட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் சூப்பராக தடவியாச்சு. இனி இதுக்கு மேலே இப்போ இதில் ஒரு நாலு துண்டு வெள்ளரிக்காய் வச்சிடலாம். இப்போ இது மேலே வெங்காயம் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கு, அதையும் இதில் வச்சிடலாம். இப்போது தக்காளி இது மேலே வச்சிடலாம். இப்போ ரெண்டு சைடில் நாலு பீஸ் வச்சு வச்சாச்சு. இப்போ இதுக்கு மேலே கொஞ்சமாக சீரகத்தூள் சேர்த்துக்கலாம். இனி இதில் மிளகுத்தூள் சேர்க்கலாம். இப்போ இந்த பிரெட் வச்சு அது மேலே மூடி வச்சிடலாம். இப்போ தோசைக்கல் அடுப்பில் வச்சாச்சு, சூடாயிட்டு இருக்குது. கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். பட்டர் பிடிச்சா நீங்கள் பட்டர் போட்டுக்கோங்க. இதை நல்லா எல்லா பக்கமும் தேய்ச்சி விட்டுடலாம். இப்போ கல் சூடாயிட்டு பிரெட்டு தூக்கி வச்சிடலாம். அடுப்பு வந்து சிம்மிலே வச்சுக்கலாம். வச்சுட்டு மூடி போட்டுடலாம். ஒரு நிமிஷம் தாண்டினோன்னே லைட்டாக திருப்பி வச்சிடலாம்.
இப்போ இது ரெடி ஆகிருக்கும், எடுத்துடலாம். சூப்பராக ரெடி ஆயிட்டு இன்னொரு ப்ரெட்டையும் அதில் மே வச்சிடலாம். எண்ணெயெல்லாம் தடவியாச்சு. இதையும் அதே மாதிரி டோஸ்ட் பண்ணி எடுத்துடலாம். நம்ம இப்போ சூப்பராக இந்த சாண்ட்விட்சை செஞ்சு முடிச்சிட்டோம். இது மாதிரி நீங்களும் வீட்டில் ஒரு தடவை இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும், எல்லாருக்குமே இது ரொம்ப பிடிக்கும். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மறுபடியும் ஒரு நல்ல ரெசிபியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நன்றி. God bless you.